வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி சோளா பூரி சென்னா மசாலாவும் செய்கிறேன். அதுக்கு சென்னா, ஒயிட் சென்னா வந்து ராத்திரியே ஊற வச்சுட்டேன். இப்போ காலைல செய்ய போகிறேன். 200 கிராம் சென்னா ஊற வச்சுருக்கேன். எடுத்து கழுவிட்டு நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டு குக்கரில் போட்டுருக்கேன். தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுக்கணும். பூண்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, முந்திரி 10 எல்லாம் போட்டு தனியாக தனியாக வேக வைக்கணும். எண்ணெய் 2 கண் மாவு பசிக்கிறதுக்காக எண்ணெய் போட்டுறேன். எண்ணெய் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினா கிண்ணத்தில் ஒட்டாமல் வரும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரை கிலோ மாவு தேவையான அளவு உப்பு போட்டு மாவு பசிக்கு இது மாதிரி எக்ஸசைஸ் ஆரம்பிச்சு மாவு பிசைச்சு இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த எண்ணெய் ஃபஸ்ட்டு போட்டதில் கிண்ணத்தில் ஒட்டவே இல்லை, மாவு க்ளீனாக வந்துடுச்சு. இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, முந்திரி எல்லாம் வேக வச்சோம். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் போடணும். வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சிட்டேன். சென்னாவை வடிகட்டிடலாம், தண்ணி இல்லை. பூரி சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சென்னாக்கு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பிரிஞ்சி இலை 1, கல்பாசி, அப்புறம் மராட்டி மொக்கு, ஸ்டாரு, ஒரு பட்டை ஒரு பீஸு, சென்னா மசாலா ஒரு ஸ்பூன், எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். விட்டு அந்த அரைச்சதை ஊற்றிடலாம்.
உப்பு கொஞ்சம் போட்டுறேன். கொத்தமல்லி போட்டுறேன். நல்லா சுண்டிடுச்சு. இப்போ சென்னா போட்டலாம். பூரி போட்டலாம். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.